வணக்கம். ராணிப்பேட்டையில் எல்என்டி மற்றும் கட்டுமான தொழிலாளர் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம், ராணிப்பேட்டை அரசு தொழிற்பயிற்சி பள்ளி இணைந்து நடத்திய எலக்ட்ரீஷியன் பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதில் பயிற்சி எடுத்தவர்கள் தங்கள் அனுபவங்களையும் தங்களுக்கு என்ன என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதை பற்றியும் விளக்கமாக பகிர்வதை கேட்கலாம் வாருங்கள். நீங்களும் இதுபோல பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு பயனடைய வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம்.
என்னண்ணா?
என் பேர் V K Selvam.
V K Selvam. சரிண்ணா, என்னண்ணா கற்றுனீங்க நம்ம வந்து ஆறு நாள் பயிற்சியில்?
Godown wiring, corner wiring, அடுத்தது ஹவுஸ் ஒயரிங், அடுத்தது
ஹாஸ்டல் வரை.
ஹாஸ்டல் ஒயரிங், இதெல்லாம் எங்களுக்கு கற்றுக்கணும். அதுக்கு அடுத்து இந்த சீரிஸ் ஒயரிங்கு அதை பற்றி கற்றுக்கொண்டோம். அதுக்கடுத்து இந்த ராணிப்பேட்டையில் ஐடியில் கட்டுமான தொழிலாளர் அரசு பள்ளியில் கற்றுக் கொடுத்த எங்கள் ஞானசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த ராணிப்பேட்டை இது கல்லூரிக்கும் நிர்வாக கல்லூரிக்கும் ஐடி நிர்வாக ஐயா அவர்களுக்கும் மற்றும் எங்கள் ஞானசேகர் ஐயா அவர்களுக்கும் நன்றி.
நிர்வாகம், ஐ ஐடி நிர்வாகம், எல்என்டி
எல்என்டி கம்பெனி ஐயா அவர்களுக்கும் குரூப் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றி.
நாங்கள் வாலாஜா தாலுக்கா பாகுபலி வில்லேஜ்லேருந்து வந்திருக்கோம். கடந்த முப்பது ஆண்டாக நான் மின் பணியாளர் பணியில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போது நான் அந்த உறுப்பினர் கார்டு வாங்கி இரண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாக எந்த அனுபவமும் எனக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ இந்த ராணிப்பேட்டை ஐ ஐடி மூலமாக எனக்கு தெரிஞ்சு இந்த தொழிற்பயிற்சி சங்கத்து மூலிமா வந்து இப்போ நான் கடந்த ஏழு நாட்களாக அந்த தொழிற்பயிற்சியில் ப பயின்று வருகிறேன். எனக்கு தெரியாத ஒரு சில இணைப்புகளெல்லாம் இங்கே கற்றுக் கொடுத்தார்கள். மற்றபடி எர்த்து எப்படி அடிக்கிறது, மெக்கர் எப்படி யூஸ் பண்ணுறது, இது போன்ற பல விஷயங்கள்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அதே மாதிரி பல இணைப்புகள், தொடர் இணைப்பு, கீ இணைப்பு, இது போல் இணைப்புகளெல்லாம் சொல்லிக் கொடுத்தீங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி எங்கள் மதிய உணவு, தேநீர் உணவு அனைத்து கொடுத்த எல்என்டி குழுமுக்கும் ஞானசேகர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிண்ணா, நன்றி. பேசுங்க.
மாலை வணக்கம் அனைவருக்கும். இன்று நமது ராணிப்பேட்டை தொழிற்பயிற்சி நமக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்த அண்ணன் ஞானசேகர் அவர்களுக்கும் மற்றும் இந்த எல்என்டி குரூப்பின் சார்பாக நமது எலக்ட்ரிஷியன் அவர்களுக்கு நல்ல ஒரு தொழில், சிறந்த ஒரு தொழில் பயிற்சியை கற்றுக் கொடுத்தவர்களுக்கும் மற்றும் நமக்கு உணவு அளித்து இங்கு தேநீர் விருந்து அளித்த அனைவருக்கும் இந்த குடும்பத்திற்கும் நமக்கு பயனுள்ள விஷயங்களை நிறைய நமக்கு பகிர்ந்து கொடுத்த அவருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி நாம் மென்மேலும் நம்முடைய தொழில் வளர்ச்சி பெற வேண்டி அவர் நமக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருந்தார். இந்த இந்த நாளை நாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நினைவாக நம்ம வைத்து அவருக்கு நன்றி பட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் நாம் அனைவரும் அவருக்கு, அவருடைய சார்ந்த குடும்பத்திற்கும் அந்த குடும்பத்திற்கும் அனைவரும் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார். ஐயா, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எலக்ட்ரிஷியன் வேலை செய்த பயிற்சியை பற்றி இங்கே சொல்ல வந்திருக்கேன். எங்களுடைய அனுபவங்கள் என்னன்னு கேட்டால், நாங்கள் முப்பது வருஷமாக இப்போ நான் வேலை செய்திருக்கேன். இந்த முப்பது வருஷத்தில் இல்லாத அனுபவத்தை பயிற்சி பண்ணுறதால தொழிற்சங்க வாரியம் மூலியமாகவும் ஐடிஐயும் எல்ஐடி நிறுவனமும் தமிழக அரசு மூலியமாக இங்கே எங்களுக்கு பயிற்சி கொடுத்து மதிய உணவு, டீ, காஃபி அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொடுத்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட் மூலியமாக நாங்கள் எங்கள் தொழிலை மேலும் மேலும் வளர்ச்சி அடைய செய்து அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய வழிவகுத்த ஆசிரியர் ஞானசேகரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் சம்பள அனுபவ அனுபவத்திற்காக தெரியாத தொழிலையெல்லாம் எங்களுக்கு சந்தேகங்களை தீர்த்து வைத்து மற்றும் விழிப்புணர்வு மறு வருங்காலத்தில் வளர்ச்சி அடைய வழிவகை செய்த அரசு துறைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஓகே, நன்றி.